முக்கூடல் தாய் வீடு தொண்டு நிறுவனம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் இன்று வழங்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் அம்பேத்கர் நகர் தாய் வீடு தொண்டு நிறுவனம் அருகில் ஐந்தாம் ஆண்டு விழா மற்றும் ஆதரவற்றோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முக்கூடல் வருவாய் ஆய்வாளர் கோமதி கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கினார். முக்கூடல் பேரூராட்சி தலைவர் ராதா லட்சுமணன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் பாப்பாக்குடி ஒன்றிய திமுக செயலாளரும் யூனியன் துணைத் தலைவருமான மாரி வண்ணமுத்து மற்றும் நாகர்கோவில் டாக்டர் சீனிவாச மூர்த்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர்கள், முக்கூடல் வியாபாரிகள் சங்க தலைவர் பூமி பாலகன், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ஆதி மூலம், ஆயுஷ் யோகா பேராசிரியர் வெங்கடேஷ், பாரத் கமலவேல், முத்துகிருஷ்ணன், முகநூல் நண்பர்கள் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் நெல்லை டேவிட் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தாய் வீடு தொண்டு நிறுவன நிறுவனர் மகேஸ்வரன், டிரஸ்டி ஆறுமுகம், காஞ்சனா, அனிதா, முருகேஸ்வரி, சுதா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள். முடிவில் ஆதரவற்றோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. Race TV செய்திகளுக்காக நெல்லை டேவிட்.